அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. உங்கள் பேச்சுக்கு வெளி வட்டாரத்தில் நல்ல மரியாதை கிடைக்கும். தொழிலை விருத்தி செய்ய அதிக அக்கறை காட்டுவீங்க. சந்திரனின் இடப்பயிற்சி ஆன்லைன் வர்த்தகத்திற்கு அனுகூலமாக இருக்கிறது. பங்கு சந்தை உங்களுக்கு சாதகமாக அமையும். செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில் விறுவிறுப்பாக நடக்கும். கமிஷன் வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. மருத்துவர்களும் வழக்கறிஞர்களும் பெரும் பயனடைவீங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. பேசி வைத்த திருமணம் கடைசி நேரத்தில் நின்று போவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்துல எதிரிகளின் இடையூறுகள் மன சங்கடங்களை கொடுக்கும். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்காரு. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. சனி ஏழாம் இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்களை துணிச்சலாக முடித்து மன நிம்மதி அடைவீங்க. ராகு ப எட்டாம் இடத்துல இருக்காரு. மனைவி ஆசைப்பட்ட நகைகளை வாங்கி கொடுப்பீங்க. கேது இரண்டாம் இடத்துல இருப்பதால வெளிவட்டாரம் உங்களுக்கு சகோதரருக்கு பண உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பண வரவு உங்களுக்கு உண்டு. ஆனால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. உடல்நலம் சீராகும். திருமண முயற்சி சாதகமாக முடியும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. நீண்ட கால தொடர்பில் இல்லாமல் இந்த நண்பர்கள் சந்தித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கு. அலுவலகத்தில் உங்கள் பணிகளை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இதுவரை எதிர்பார்த்திருந்த சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சி உழைக்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளால் சற்று சிரமம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு பொன்னான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியன் புதன் நன்மைகளை வழங்கக்கூடியவர். அதிகாலையில் சூரியனை வழிபட வாழ்க்கை வளமாகும். சூரியன் ராசி அதிபதியின் சஞ்சார நிலவையும் குருவின் பார்வையும் வரவை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செயல்களை நீங்கள் லாபமாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சூழ்நிலைகளை சீராக்கும், எதிர்ப்புகளை விலக்கும், தடைப்பட்டிருந்த வேலைகளை நீங்கள் முடித்து வைக்கும் நேரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி சீட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிநாதன் லாபாதிபதி புதனும் சாதகமான சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. புதிய சொத்து சேரும், தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சோதனைகள் சாதனைகளாக மாறும் வாரம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய பொன்னான வாழ்க்கை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய பகவானை அதிகாலையில் எழுந்து வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. இத்தகைய சூழ்நிலைகளில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே வைத்து கொள்ளாமல் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் இந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க முடியும். நிதி கண்ணோட்டத்தில் வியாழன் கிரகம் உங்கள் பத்தாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரங்கள் உங்கள் ராசிகளுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கு. இத்தகைய சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகளில் கொஞ்சம் கூட தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் இந்த வாரம் நீங்கள் மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். அனைத்து வகையான கெட்ட பழக்கங்களையும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்ல நல்லது. இல்லையெனில் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் பெற விரும்பினால் உங்கள் மனதை நேர்மறையாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் இந்த வாரங்கள் உங்கள் தொழிலுக்கு வழக்கத்தை விட முக்கியமானதாக இருக்குது. இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாரத்தின் ஆரம்பம் சற்று சவாலாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் கடின உழைப்பினால் மட்டுமே வாரத்தின் நடுப்பகுதியில் பிற நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியும். மேலும் கல்வித்துறையில் உங்களை தலைவராக முயற்சிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் தொடரக்கூடிய உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனைகள் சாதனைகளாக மாறக்கூடிய ஒரு பொன்னான வாரமாக இருக்குது. கம்பீரமாக அரசாங்க பதவி கிடைக்கும். தடைப்பட்ட சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு இந்த வாரத்தில் கிடைக்கும். நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் மொத்தமாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் உங்களுக்கு
வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் பெருகக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை புதிய கலாச்சார நிறுவனத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் ஏற்படும். கலஸ்தரஸ்தானம் பலம் பெறுவதால் இல்வாழ்க்கை இனிமையாக இருக்கு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அகலக்கூடியதாக இருக்கு. ஜாமீன் வழக்குகள் தள்ளுபடியாகக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சிலர் குடியிருக்கும் வாடகை வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம் காத்திருக்கு. பெண்களுக்கு பிள்ளைகளின் திருமணத்திற்காக பணத்தை சேமிக்கக்கூடியதாக இருக்கு. மறு திருமணத்திற்கு மனம் நிறைந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். புதிய வாகனங்கள், சொத்து வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில வழிபாட்டில் விரும்பியதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எச்சரிக்கையாக இருந்தால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான நாட்களாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதம் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் உங்களுக்கு மிதுன ராசியில இருக்காரு, செவ்வாய் மேச ராசியில இருக்காரு, புதன் மிதுன ராசியில அமர்ந்திருக்காரு, ரிஷபத்துல குரு சஞ்சரிப்பதால சுக்கிரன் மிதுன ராசியில அமர்ந்திருக்காரு, மீனத்துல ராகு, கும்பத்துல சனி, கன்னியில கேது என கிரகங்கள் சஞ்சரிப்பதால அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வையால் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலமாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை எச்சரிக்கையாக செயல்பட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.